சாணளவும் சறுக்காத ஆனேகார் தொடர் இரண்டு. ஆனேகார் Abdul Shukoor சாஹிப் தோல் பதனிடும் தொழிலில் சிறந்த தொழிலதிபர் என்ற மத்திய அரசின் சிறப்பு விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் நீலம் சஞ்சீவ ரெட்டியிடம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் துவக்கப்பட்ட ஆம்பூர் muslim கல்வி சங்கத்தின் பொதுச் செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வரையிலும், அந்த சங்கத்தின் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரையிலும் பணியாற்றினார். இவரின் நிர்வாகத்தில் இந்த சங்கம் உயர்நிலைப் பள்ளியை நடத்தியது. ஆம்பூரில் கல்லூரி துவங்க இருபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலம் வாங்கி கட்டிடம் கட்டி மஸ்ஹருல் உலூம் கல்லூரி இருபத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் துவக்கப்பட்டது. இந்த கல்லூரியின் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வரை பணியாற்றினார். புதிய கட்டிடங்களை தொடர்ந்து கட்டினார். அவரின் குடும்பத்தினரை உறுப்பினர்களாக கொண்ட ஆனேகார் Abdul Shukoor அறக்கட்டளையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் துவக்கி அனாதை இல்லம், தொழிற்பயிற்சி நிலையம் நடத்தினார். பின்னர் ஹபீபா ஓரியண்டல் பள்ளியை தொடங்கினார். இப்பொழுது இந்த பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக மேன்மையோடு விளங்குகிறது. சென்னை சூளையில் இந்த அறக்கட்டளைக்கு நூற்றி பத்து கிரவுண்டு நிலம் வாங்கி கொடுத்தார். இந்த இடத்தில் இப்பொழுது தமிழக ஹஜ்ஜி குழு அலுவலகமும் ஹாஜிகள் தங்கும் விடுதியும் உள்ளன. அந்நாள் தமிழக முதலமைச்சர் பக்தவத்சலம் தோலுக்கு கூடுதல் வரி விதித்ததை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து கூடுதல் வரி விதிப்பு சட்டத்திற்கு எதிரானது என்ற தீர்ப்பை பெற்று கட்டிய வரியை தோல் தொழில் அதிபர்கள் திரும்பப் பெறச் செய்தார். ஆனேக்கார் சாஹிப்பின் மனைவி ஹபீபுன்னிசா. இந்த தம்பதியருக்கு இரு ஆண் ஒன்பது பெண் குழந்தைகள். பதினேழு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஆனேக்கார் Abdul Shukoor சாஹிப் இறந்தார். இவரின் வாரிசுகள் அறக்கட்டளையை இன்றும் சிறப்பாய் நிர்வகித்து சீராய் சேவை செய்கின்றனர்.